World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் அடிப்படை ஜோதிட வகுப்பு மாபெரும் ஆன்லைன் பனிரெண்டாவது பயிற்சி இனிதே ஆரம்பம்.
வகுப்பு நடைபெறும் நாள் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை நேரடி ஜூம் வகுப்பு.
பயிற்சி கட்டணம் ரூபாய் அறுநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜோதிட வரலாறு,
பனிரெண்டு ராசிகளின் உருவங்களை வைத்து பலன் சொல்லும் முறை,
இருபத்தி ஏழு நட்சத்திர தன்மைகள் மற்றும் பலன்கள்,
பஞ்சாங்கம் பார்க்கும் முறைகள்,
ஒன்பது கிரகங்களின் காரகத்துவங்கள்,
பனிரெண்டு பாவங்களின் காரகத்துவங்கள்,
தோஷ பரிகாரங்கள் எவ்வாறு நிவர்த்தி செய்யும் முறைகள்,
ஓரைகள் வைத்து வெற்றி பெறும் அற்புதம் மற்றும் பல தகவல்கள்.
தார பலனை வைத்து ஒவ்வொரு நாளும் வெற்றிகளும் சிறப்பு அம்சங்களும்,
கேந்திரம், திரிகோணம் சிறப்பம்சங்கள்,
சட்பலம் சிறப்பு பலன்கள், தாலாட்டு பிரசன்னம்,
திருமண பொருத்தம், செவ்வாய் ராகு கேது தோஷம்.
பயிற்சி முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும்.
வாரம் ஒரு வீடியோ அனுப்பப்பட்டு அந்த வீடியோவிற்குண்டான சந்தேகங்களை ஞாயிற்றுக்கிழமை வகுப்பில் கலந்து கொண்டு கேட்டுக்கொள்ளலாம்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
வகுப்பு தொடர்புக்கு திருமதி R P Subashree M B A M A Astro அவர்கள், சென்னை.
மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு மற்றும் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு.